வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துனே இருக்கலாம் ரெண்டு சைடு நம்ம கிட்ட நல்ல பியூட்டிஃபுல்லான sarees இருக்கு. இன்னைக்கு நீங்க பார்த்துனே இருந்தீங்கன்னா நான் பியூட்டிஃபுல்லான sarees ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, இதுதான் என்னோட ரெக்வஸ்ட். அப்புறமா நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா எனக்கு தெரியும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்க நிறைய உங்களுக்கு வேலை இருக்கும், நிறைய கவலை இருக்கும், நிறைய டென்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறமா சர்வைவ் பண்றது ரொம்பவே என்ன சொல்றது ரொம்பவே ஹார்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாரும் மூணாவது நாலாவது இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நான் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஃபோனு மூலியமா உங்களோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் வியாபாரத்தை, அது எல்லாமே நான் இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை கண்டினியூவா நம்ம கூடவே இருந்து பார்த்துன்னே இருங்க. ஃபர்ஸ்ட் நான் பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சுன்னு இருக்க போறேன். என் கூடவே இருந்து ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு டேஸ்ட் இருக்கோ இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க போயிடாதீங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்க, நல்லா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபுல்லா ஓப்பன் பண்ணிட்டு காமிச்சுன்னு இருக்கிறேன். ஏன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஃபேப்ரிக் ப்ளஸ் நீங்க ஃபுல்லா நீங்க பார்த்துன்னே இருந்தா எவ்வளோ பியூட்டிஃபுல்லா ஒர்க் ஆயிருக்கு. ப்ளஸ் பார்டர்ல கூட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கம்பெனியில மட்டும் தான் பாருங்க. அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டி ரெண்டு சைடும் உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைக்க போகுது பாருங்க. அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னு இருங்க. வெரைட்டி இப்போ நான் டக்கு டக்குன்னு காமிச்சுன்னே இருப்பேன். அது பிறகுமா ரேஞ்சும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஸோ ரேஞ்சுக்காக நீங்க தயவு செஞ்சு வீடியோவை கண்டினியூவா நம்ம கூடவே இருந்து நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா நம்ம கூடவே இருந்து எல்லா கான்செப்டும் உங்களுக்கு முன்னாடி இருக்கும். நீங்க பாருங்க, நல்லா இந்த மாதிரி நல்ல அழகான காப்பர் ஜரியோட ஒர்க்கோட ப்ளஸ் இந்த மாதிரி டெஜல்ஸ் ஒர்க் கூட உங்களுக்கு நல்ல பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு இங்க ஆயிருக்கும். ரெண்டு சைடும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பார்டர் கம்ப்ளீட் சேம் சைஸஸ்ல உங்களுக்கு பார்டர் இருக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டி பாருங்க. ஃபேப்ரிக் வைஸ் வருஷம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீட் அண்ட் கிளீன் கான்செப்ட் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். பாருங்க, அது பிறகு இதுல உங்களுக்கு ஃபுல்லா நான் உங்களுக்கு பிளவுஸ் கூட காமிக்க போறேன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த மாதிரி காப்பர் ஜரியில உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பிளவுஸ் ஒர்க் உங்களுக்கு நல்லா அழகா கிடைச்சிரும். நம்ம கிட்ட பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்க போறேன். ஏன்னா ரேஞ்சஸ் வைஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா எழுநூறு எட்நூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட இருக்கு. ஆனா சில்க்ல பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம கிட்ட இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி இருபது ரூபாய், முந்நூறு ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிருது வெரைட்டி எல்லாமே. ஆனா நானூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட இருக்கு. ஒரு வெரைட்டில ஒரு வீடியோல எல்லா வெரைட்டியும் நான் உங்களுக்கு காமிக்க முடியாது. அதனால இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கேஜிங் ஐட்டம்ஸ் கூட நம்ம கிட்ட வந்துருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. நாலஞ்சு பாக்ஸ் ஐட்டம் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட பிராண்டிங்கோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. சிங்கிள் பீஸ்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை. செட் வைஸ் தான் நம்ம கிட்ட பொதுவாக நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட கிடைக்கும். செட் வைஸ்லாம் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இதுல உங்களுக்கு பார்கோட்ல எழுதுன்னு இருக்கும், எந்த மாதிரி ரேஞ்சஸ் வரப்போகுது, எந்த மாதிரி ஃபேப்ரிக் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது பிறகு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக் சிஸ்டமா நம்ம கிட்ட அவைலபிள் வந்துடும். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு sarees உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஸோ நண்பர்களே, நெக்ஸ்ட் சாரியை நான் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்படுறேன். நெக்ஸ்ட் வெரைட்டி நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடையாது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். ஃபுல்லா டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். ஆனால் இதுல உங்களுக்கு அஞ்சு ஆறு ஏழு கலர் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வைஸ் வருஷம் உங்களுக்கு நல்ல ஃபைன் ஃபேப்ரிக் உங்களுக்கு கிடைக்கும். ரேஞ்சு நீங்க அதிகமாகவும் இருக்கலாம், இல்லை கம்மியாகவும் இருக்கலாம். மார்க்கெட்ல எங்கேயாச்சும் போனீங்கன்னா சப்போஸ் நம்ம இங்கே ஐநூறுரூபாய் எழுநூறுபாய் இருந்துச்சுன்னா இதுவே நீங்க மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எட்நூறுபாய் கூட இருக்கலாம், ப்ளஸ் முந்நூறு ரூபாய் கூட இருக்கலாம். ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்கோ இல்லை அந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. அது மட்டும் உறுதி. பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸோட உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. இதுல ஃபேப்ரிக் வைஸஸாக நான் சொல்ல போனோம்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா என்ன மாதிரி இந்த மாதிரி சொல்றது, ஏதோ கட்டிங் ஷோ இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு ஏமாற்றங்கள்லாம் நடக்காது. எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ரேஞ்சில் கம்ப்ளீட் வெரைட்டிஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். அது மட்டும் உறுதி. பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டி நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ்ல நல்ல பியூட்டிஃபுல்லாக டிசைன் ஆயிருங்குங்க. அது மட்டும் உறுதி. நீங்க வாஷபிளாக ஏதாச்சும் இருந்தீங்கன்னா நான் கலர்லாம் போகாது அப்படின்னு நான் சொல்லலை, கலர் போவோம், ஆனா அவ்வளோவா போகாது. ஏன்னா ஃபேப்ரிக் நம்ம கிட்ட அந்த மாதிரி ஃபைன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது பிறகு நீங்க இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்ல இந்த மாதிரி மென்ஷன் எல்லாமே நீங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகான டீட்டெயில்ஸ் ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, அஞ்சு ஆறு ஏழு எட்டு கலர் ஷேட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக லென்த் வைஸில் உங்களுக்கு கம்ப்ளீட் ரேஞ்சஸில் sarees உங்க நம்மக்கிட்ட கிடைச்சிட போகுது. அது பிறகு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நீட் அண்ட் க்ளீன் ஒர்க்கோட உங்களுக்கு நம்மக்கிட்ட ப்ளவுஸும் நம்மக்கிட்ட கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது பிறகு வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது. முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை. நாங்கள் எப்படி இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு எப்படி பண்ணுறது, நாங்கள் ஏன் வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கக்கூடாது? அது பிறகு வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்காக நாங்கள் அவைலபிள் பண்ணோம். அந்த வீடியோ காலில் நீங்கள் எது செலக்ட் பண்ணீங்களோ அதுவே தான் நாங்கள் உங்களுக்கு டெலிவர் பண்ணோம். அது மட்டும் உறுதி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பார்க்கறதுக்காக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।